எல்லாருக்கும் வணக்கம். இதுதான் நாங்கள் 29ஆம் தேதி பரிசூட் போட்டு நாங்கள் டிசம்பர் அழிஞ்ச வயலுக்குள்ள இரண்டாவது பரிசூட். இது வந்து பழைய நெல், 2 மாத நெல். இது வந்து 15 நாள் பயிர். இங்கே பாருங்க எப்படி வேர் பிடிச்சிட்டா ரெண்டு. இந்த பாருங்க, இந்த இடைவெளி எல்லாத்துக்குள்ளேயும் பரிசூட் போட்டிருக்கு. தண்ணி நிற்கிது, புல் வராது. இந்த இடைவெளிக்குள்ளே பரிசூட். இப்போ இந்த பெரிய நெல்லை கதிர் வந்தோடனே கையால் வெட்டுறது. வெட்டி எடுத்தால் இந்த நெல் 1.5 மாத பயிராக நிற்கும். அதுக்கு பிறகு இவர் விளைஞ்சா பிறகு இவரை சேர்த்து வெட்டுறது. இது ஒரு பரிச்சாத்த முயற்சியாக போட்டிருக்கிறோம். என்ன மாதிரி வருதுன்ட்டு வந்துச்சேண்டா இதுக்கேற்ற மாதிரி அடுத்த முறைக்கு கணக்கான இடைவெளியில் பயிர் போட்டு கணக்கான காலத்தில் அடுத்த பயிர் போட்டு இதை செய்கிறது. இப்போ இது ஒரு வயல், அங்கால ஒரு பெரிய வயல், மொத்தம் ஒரு அரை ஏக்கர் அளவுக்கு இந்த இது போட்டிருக்கிறோம் பரிசூட். இந்த பாருங்க, இந்த இது பரிசூட், புல் இல்லை, நெல் ஒரே இனம். இது ரெண்டும் ஒரே இனம்ன்றதில் வெள்ளை பிஜி 366. அப்போ இந்த இது வந்து எங்களுக்கு என்ன மாதிரி வருகுதுன்றதை நான் தொடர்ந்து உங்களுக்கு காட்டுறேன். இன்றைக்கு 3ஆம் தேதி போட்டதுலேருந்து 5 நாள் எப்படி வளர்ந்து நிற்கணும் பாருங்கள். கணக்கா ஞாபகம் இருக்கா? ஃபார்மை பார்த்தோம் இந்த இதில் தான். இந்தா பாருங்க எப்படி இருக்குன்ட்டு அப்படியே காட்டுறேன், சரியா? இந்தா நீங்கள் நினைப்பீங்க பரிசூட்டில் கணக்காக பயிர் போடுவோம்ட்டு. நாங்கள் போடைக்குள்ளேயே பாருங்கள், 1 2 3 4 5 6, இதில் 6 பயிர் நிற்கும். இதில் பாருங்கள், 1 2 பயிர் நிற்கி. இதில் 1 2 3 பயிர் நிற்கி. இந்த இதில் ஒரு பயிர் நிற்கி. இந்த பாருங்கள் 4 பயிர் நிற்கி. இதெல்லாம் நிற்கும். இந்த இது 2 பயிர் மட்டம் படிச்சு தான் இப்படி இப்படி வாரது. இப்படி 2 4 6 8 10 12 14 16 18 20 22 24 26 28 28 பயிர் மட்டம் படிச்சு 2 பயிர் அல்லது 3 பயிர் ஒரு பயிரும் இருக்கும். கணக்கான இடைவெளியில் போட்டால் அதுக்கேற்ற மாதிரி மட்டம் படிக்கும்.
சரி, எங்களுக்கு இது கதிர் வாரத்துக்கு இன்னும் 1.5 மாதம் வெட்டுறதுக்கு இருக்குது. இது 1.5 மாதத்தில் 2 மாதம் நெல்லாக நிற்குமென்று நினைக்கிறேன். 1.5 மாதம் பயிர் நிற்கும். பார்ப்போம். வெட்டேக்குள்ள இதில் என்ன பிரச்சனை வருது, என்ன இடைஞ்சல் இருக்குதுன்றதுகளையும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.